என்ன தவறு செய்தேன் பாவம் என்ன செய்தேன் பழி கேட்கலானே ஆலயம் இருப்பது எதற்காக? அதில் ஆண்டவர் இருப்பது எதற்காக?
ஆலயம் இருப்பது எதற்காக? ஆண்டவன் இருப்பது எதற்காக?
ஆலயம் இருப்பது எதற்காக? அதில் ஆண்டவர் இருப்பது எதற்காக? உலகத்தில் இது போல் நடக்காது. ஒன்று மறியாம் பாவி என்னை பகைக்காதே.
என்ன தவறு செய்தேனா ஏங்கி வாழலானேனால், பாவம் என்ன செய்தேனால் படி ஏற்கலானேனா, என்ன தவறு செய்தேனா?
இரவும் பகலும் இரண்டானா?
இரவும் பகலும் இரண்டானா, இன்பம் துன்பம் இரண்டானா?
ஒன்றாகும் ஒன்று மறியாம் பாவி என்னை பகைக்காதே.
என்ன தவறு செய்தேனா ஏங்கி வாழலானேனா, பாவம் என்ன செய்தேனால் படி ஏற்கலானேனா, என்ன தவறு செய்தேனா?
தாய் முனிவர்களே,
ஐயா
ஐயா
ஐயா பையானு ஐயா பேர சொல்றேன்னா ஐயா
ராம் ராவணேஸ்வரனை தெய்வம் சொல்ல முடியுமா முடியாது?
அப்படின்னா சொல்லிவிட்டா விட்டு வரீங்களா? கொஞ்சம் நகர்ந்து உட்காருங்க ஐயா.
என்னவென்று
அவன் தானே சொல்லணும்,
ஐயா பையா நீங்க
என்னவென்று சொல்ல வேண்டும்?
அதான சொல்லணும். ஆகட்டுங்க.
ஒரு விதமாக
இக்கட உண்டா பாண்டுரங்கா அக்கட உண்டாரா? அக்கட உண்டா பாண்டுரங்கா இக்கட உண்டாரா? இக்கட உண்டா பாண்டுரங்கா அக்கட உண்டாரா? அக்கட உண்டா பாண்டுரங்கா இக்கட உண்டா?
டாய் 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 டாய்
ஏ ఇక్కడ ఉండా పాండురంగ అక్కడ ఉండారు, అక్కడ ఉండా పాండురంగ ఇక్కడ ఉండారు. ఎక్కడ ఉంటారు?
ఎక్కడ ఉన్నారు
ஏண்டா
ఇక్కడ ఉంటారు, అక్కడ ఉంటారు.
అక్కడ ఉన్నారు ఏదిరా సప్పురా
ஏண்டா
ఏయ్
ஏச்சி சாப்பிடுறா?
చెప్పురా
వీడు వాడు కొట్టేసి వాడు వీడు కొట్టేసి నువ్వుకేమి నాకేమి అట్ట చెప్పురా.
అత్త చెప్పురా.
ஏண்டா என்னடா இது? அந்த முனிவர் என்னடா சொல்றானுங்க அவனுங்க?
அத தெலுங்குல மாட்ட ஆடுது
ஆ முனிவர்களே,
మాట ఆడుదా?
ஏய் வாங்கடா.
மாட்டாங்க
ஐயா
என்னடா சொன்னீங்க?
மாட்டாங்க.
இப்போ சொல்லிவிடுகிறோம் ஐயா.
டேய் இப்ப நீங்க டேய் இப்ப நீங்க என்னடா சொன்னீங்க?
ஐயா வாய் தவறி வந்து விட்டது ஐயா.
ஏய் நீ நான் இன்னும் என்ன சொல்ற? நீ சப்புரா. இவன் நல்லா பேசுறான் தெலுங்குல, நீ மாட்டாத சப்பு
ஏண்டா வாடா.
செப்புன்னு
சொல்லு சொல்லுன்னு சொல்றேன்.
டேய்
சொல்லு.
ஐயா உங்கள் பேர் தானே துதிக்க வேண்டும்
டேய் என்னன்னு சொன்னீங்க? இதுக்கு முன்ன சொன்னீங்களா?
ஐயா.
ఉన్నారు అక్కడ ఉన్న తెలుగు తెలుగుல తెలుగుல
இக்கட ஒண்டா பாண்டுரங்கா அக்கட ஒண்டாரா
என்னது அது?
என்னுடைய பெருமாளை
ஏய் விளக்கம் சொல்றேன்.
இங்க இருக்கிற பாண்டுரங்கன் அங்க இருக்கிறாரு,
ஐயா
அங்க இருக்கிற கடவுள் இங்க இருப்பாரு, இங்க
அங்க இருக்கிற பாண்டுரங்கன் இங்க இருக்கிறார்.
கேள்வி அங்க பதில் இங்க கிடைக்குது பாரு.
இருக்கிற கடவுள் அங்க இருப்பார், எங்கும் அடங்கி இருப்பார் கடவுள்.
அப்போ அப்போ ராவணேஸ்வரன் தெய்வம்னு அது கிடையாது.
எங்கு இருப்பாரு
கிடையாதா?
ஐயா, ஆதித்த வாயால் அரக்கனின் பெயரை ஒருபோதும் துதிக்க முடியாது.
டேய் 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 அட முனிவர்களே,
யார போட்டா? ஏய்
கேட்டான் பாத்தியா ஒரு கேள்வி, என்ன கேள்வி கேட்டான் பாத்தியா?
ஏய் என்ன ஆகாது?
ஏய்
சரி அவரை போய் அரைக்க சொல்ற. அவரு நடக்கும் போது என்ன அரைக்கு நாய்க்கு நடந்து போறாரு.
என்ன
அவரு நல்லா தான் ஜென்டில்மேன் மாதிரி நடந்து போறாரு.
அந்த அரங்கனை பட்டே, அந்த அரங்கனை பாடிய வாயால் இந்த குரங்கனை பாட முடியாதுன்னு
அவரு நடந்து போறாரு. ஓ
டேய்
சொல்றான்.
ஐயா இப்போது சரியாக துதித்து விடுகிறோம்.
பாட பாட முடியாதா? டேய் முதல்ல நீ ஆண் ஆண் வாய் தர்றா, நல்லா தர்றா.
ஆ
அவ்வளவுதான் திறக்க முடியும்,
டேய்
ஆ சப்பு ஆய் தர்றா,
ஏய்
வாய் தர்றா.
ஆ வாய் தர்றா, சப்பு சொல்றா.
டேய் தர்றா வாயா.
தரடா வாயா.
ஆ ஆ தர்றா.
ஆ
அவ்வளவுதான் திறக்க முடியும் என்னால்,
டேய் தர்றா தர்றா தர்றா.
ஏய் வாய தர்றா.
ஆ ஆ தர்றா அப்படியா?
அவ்வளவுதான் திறக்க முடியும் என்னால்.
டேய்
ஏய் என்ன மாதிரி தர்றா.
டேய் நல்லா வாய் பாடுறா. இவன் சொல்ல காட்டுறான் பாரு. டேய் சீ நீ தரக்காத, தர்றா வாய. ஆ அவு
ஏய் வாய மூடுறா, வா தனி சூத்த மூடுறா.
பாவி.
உன்ன போய் சொல்லுவனா நிக்கிறானா கம்மா.
டேய் வாய் தர்ற, வாய் தர்ற.
ஐயா இப்போது சரியாக துதித்து விடுகிறோம்.
டேய் ஒண்ணு வேணாம், வாய் தர்ற. ஆ அவு டேய் வாய் தர்றா, வாய் தர்றா, மக்களை வாய் தர்றா.
அவ்வளவுதான் திறக்க முடியும்.
ஏய் ஆடு வாய் தர்றா.
டேய் வாய் தர்றா. ஆ
ஆ
நாங்களால் காலேஜில் வாழக்கூடிய முனிவர்கள், எங்களால் திறக்க முடியாது. அதெல்லாம்
காலையில வாயிருக்கலாம்.
காலையில
அப்ப நாங்களாம் சாயங்காலம் வாயிருமா?
கானகத்தில் வாழக்கூடிய முனிவர்கள்.
என்ன டேய் காணத்து வாங்கடா அப்புறம் நாங்களாம் காட்டு வாருமா?
ஆ சாமியார் என்ன சொல்றேன், உங்க சாவுக்கு நீங்க சொன்னா நாங்க திறக்க முடியாது.
ஆ
எப்ப அப்பதான் நாங்க திறப்போம். இதெல்லாம் நீ யாரா இருந்தா எழுதினா சொல்றான் அவன் சாமி.
டேய் சரி, ராவணேஸ்வரன் தெய்வம் சொல்லுங்கடா,
அதெல்லாம் நேரம்
அதுதானே
சொல்லுங்க.
சொல்லு.
ராவணேஸ்வரன் தெய்வம், நாம் எல்லோரும் தனி செய்வோம் செய்வோம் ராவணேஸ்வரன் தெய்வம்.
என்னங்க அது நடியாது?
அதானே.
என்னடா
ஆ
எங்கன்னா டேய் என்ன முனிவர்கள் விடக்கூடாது, லேசில் விடக்கூடாது.
நடவு நட்டாங்கன்னா நடவு நட்ட மறுநாள் என்ன பண்ண இருங்க ஏஜமா,
எங்கடா வேற வாள் கொண்டு வாங்கடா,
ஆ
அந்த நொல்ல முடியாது நடக்குது பாரு, நொல்ல முடியாது அந்த மாதிரி பேர வைக்கிறானுங்க.
வாழை கொண்டு வாங்க, கொண்டு வாங்கடா வாழை கொண்டு வாங்க வாழை. டேய் முனிவர்
சரி குடுறோம் ஆத்திரமா
ஐயா துதி வந்து சரியாக மாறிவிட்டது ஐயா.
விடக்கூடாது, என்ன முனிவர் வாழ வைக்கூடாது, வாழ வைக்கூடாது.
ஆ குடியா குடியா.
இதோ வா கொண்டு விடுகிறேன்.
கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தா.
சுவாமி, எங்களை நீங்கள் தான் காப்பாற்ற
எதற்காக இத்தகைய கோபம்?
நாரதா,
வேண்டும் சுவாமி.
உன் உடம்பு ஊறுதா?
நீயா?
சுவாமி, சுவாமி, பாருங்களா
இல்ல
நீங்கள் தானா எங்களை காப்பாற்ற வேண்டும் சுவாமி.
சுவாமி, எங்களை சண்டை கொண்டு வாட்டி வதைத்து விட்டார். எங்க உடம்பெல்லாம் புண்ணாக போய்விட்டது. காய்கனி புசிப்பவர் நாங்கள் அடி தாங்க மாட்டோம்.
உண்மையாகத்தான். சரிங்க, வாருங்கள். நான் சொல்வது போல் சொல்லிவிட்டால் வாருங்கள் வாருங்கள், உடலுக்கு துன்பம் நேராது.
நீங்க பசிக்கு புசிக்கிறீங்க.
ஆகையினால் இப்பொழுதே ராவணேஸ்வரனே தெய்வம் என்று இங்கு சொல்லுங்கள்.
சுவாமி,
அப்புறமாக சென்று நம் நாடக துதி பாடிக்கொண்டு போகலாம்.
அப்படியா? அப்படியாகட்டுமே.
நாரதா, சொல்லிவிட்டாயா?
விளக்கம் சொல்லிவிட்டேன்.
தெரிவிப்பார்களா?
தெரிவிப்ப குறை இருக்காது.
ஆகட்டும் ஆகட்டும்.
ம், ஆகட்டும்.
ராவணேஸ்வரர் தெய்வம் நான்.
அடா அடா அடா.
மந்திரி சரி, ஓடி ஓடி போங்கடா. யார் துணிக்கு தர போங்க.
நாரதா, எனக்கு நிகர் பார்த்தாயா? யார் யாராவது இருக்கிறார்களா?
வாலி ஒருவன் இருக்கின்றான். வாலி எனும் போது நீ அறிந்து அவன் வானர தலைவன் என்று
வல்லனவோ வீரன் ஒன்றறிந்திடோ அவன் வனர தலைவன் என்று நீ அறிந்திடோ.
வாலியினும் ஜாலியாக சென்றதெல்லாம் ஜாலியே,
தனியக தீரமாக போனோர் எல்லாம் காலியே,
வாலியினும் ஜாலியாக போனதெல்லாம் ஜாலியே.
ஜாலியாக வீரமாக போனோர் எல்லாம் காலியே.
வாலி எனும் ஓர் வீரன் நீ உணர்ந்திடு, அவன் வானர தலைவன் என்று நீ அறிந்திடு. ராவணா, இந்த பூ உலகத்தை அடக்கிவிட்டாய், மேல் உலகத்தையும் ஆட்சி புரிகின்றாய், வான உலகத்தையும் ஆட்சி
நாரதா,
ஒரு கோல்
புரிந்தாய், மூ உலகத்தை அடக்கி ஆள்கிறோம் என்ற மம்மதியோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய்.
எனக்கு நிகர் எவருமே இல்லை என்று இருக்கிறேன்.
வானர இனத்தின் தலைவன் கிஷ்கிந்தாவை ஆண்ட ஒரு வாலி ஒருவன் இருக்கின்றான்.
வாலியா?
உம் உண்மை.
குரங்கனா? என்னை வெல்வானா?
உம் அவன் ஒருவன் தான்.
எனக்கு நிகராக சமன் புரிவானா? <laughs> நாரதா, சண்டைக்கிற அந்த வாலியை கொன்று விட்டு வருகிறேன்.
இப்பொழுது புறப்படு.
புறப்படுகிறேன். போ.
போற்றியதாலி
இந்த தெய்வம் எவனுக்கு கபாலி,
ஆண்டிடுமாலை கிடுகிற வர வர போற்றியதாலி
இந்த தெய்வம் எவனுக்கு கபாலி,
இந்த தெய்வம் என்கிற வாலி
இந்த தெய்வம் எவனுக்கு கபாலி,
நானே நானே.
யாருக்கு? காவல இந்திரன் திரு குமாராக உதித்து எழுபத்தி ரெண்டு வெள்ள வானர கூட்டம் தலைவனாக, மக்கள் போற்றும் மன்னனாக, நான்கு பூதம் பலம் படைத்தவனாக.
இறைவா,
நான்கு பூதம்,
நான்கு
ஒரு பூதம் என்றால்.
ஒரு